செங்கமலம் அந்த பெயரை கேட்டாலே அந்த தெருவில் உள்ளவர்கள் நமக்கு எதுக்கு வம்பு என்று ஒதுங்கிச் செல்வார்கள். அவள் வீட்டு வாசலில் போட்டிருக்கும் கோலத்தை கூட மிதிக்காமல் பயந்து கொண்டு தாண்டிதான் செல்வார்கள். அந்த அளவிற்கு சண்டைக்காரியாக இருந்தாள். அவளுக்கு ஒரே மகன். விஷச்செடியிலும் பூ பூப்பது போல அவன் மனது அவன் தாயின் குணத்திற்கு எதிராகவே இருந்தது. தன் மகன் வீட்டில் இருக்கும்போது மட்டும் யாரிடமும் சண்டைக்கு போக மாட்டாள். செங்கமலத்திற்கு அதிக பணத்தாசை வேறு இருந்தது. அவள் தன் மகனிடம் அடிக்கடி சொல்லி வைப்பது, அடேய், எவ வரதட்சணை அதிகமா தர்றாளோ அவ வீட்டில் தாண்டா பொண்ணு எடுக்கணும், பார்க்கறதுக்கு லட்சணமா இருக்கான்னு எவளையும் கல்யாணம் பண்ணிராத என்றதும் அவன், ஏய் உனக்கு வேற வேலை இல்லை, நீ என் அப்பனை கட்டிக்கும் போது என்ன கொண்டு வந்த? என் அப்பன் வரதட்சணையை எதிர்பார்த்திருந்தா உன்னைய கல்யாணம் பண்ணியிருப்பானா? ஏதோ அந்த வயசுல நீ பார்க்க கொஞ்சம் அழகா இருந்திருப்ப, அதனால உன்னைய பிடிச்சு போய் கல்யாணம் பண்ணியிருப்பாரு. உன்னைய கல்யாணம் பண்ண பாவத்துக்குத்தான் அந்த ஆள் கூட சண்டை போட்டு மனசை நோகடிச்சே சாகடிச்ச. நானும் உன்னைய மாதிரியே ஒருத்தியை கட்டிட்டு வந்து சண்டை போட்டு சாகணுமா? என் கல்யாணம் என் இஷ்டம், அதில் நீ தலையிடாத என்று சொல்லி கோபமாக பேசுவான். தன் மகன் மேல் உள்ள பயத்தால் திரும்பி எதுவும் பேசாமல் அமைதியாகி விடுவாள். செங்கமலத்தால் முன்பு போல் வேலை செய்ய முடியாததால் தன் மகனுக்கு திருமணம் செய்து வைத்தால் மருமகள் வந்து வீட்டு வேலையை பார்த்து கொள்வாள் என நினைத்து அவனுக்கு பெண் பார்க்க ஆரம்பித்தாள். இவள் பெண் கேட்டு போகும் இடமெல்லாம் இவளுக்கு பயந்தே பெண் கொடுக்க மறுத்து விடுவார்கள். அவளுடைய மகனும் தன் அம்மா பெண் பார்த்து திருமணம் செய்து வைக்கட்டும் என்ற எண்ணத்தில் இருந்ததால் அவனுடைய திருமணம் தள்ளிக்கொண்டே போனது. ஒரு நாள் அவன் வேலைக்கு போகும்போது ஒரு பூவிற்கும் பெரியவர் ரோட்டில் மயங்கி விழுந்தார். அவரை தூக்கி தண்ணீர் கொடுத்து அவருடைய வீட்டில் கொண்டு வந்து விட்டான். அதை பார்த்த அவருடைய மகள் ஓடி வந்து அப்பாவுக்கு என்னாச்சு என்று பதட்டமாக கேட்டு அழுதாள். தன் அம்மாவின் கோபத்தையே பார்த்தவனுக்கு அவளின் கண்ணீர் அவனுக்கு பிடித்திருந்தது. தன் மகள் அழுததை பார்த்த அந்த பெரியவர், அழுகாதம்மா, அதான் தம்பி வந்து காப்பாத்திருச்சே, எத்தனையோ பேரு என்னைய பார்த்துக்கிட்டு அமைதியா போனாங்க, தம்பி மட்டும்தான் உதவி பண்ணுச்சு என்று தன் அப்பா சொன்னதும் அவன் முகத்தை கவனித்து பார்த்தாள். அப்பாவை வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டதுக்கு ரொம்ப நன்றி என்று அவள் சொன்னதும் அவளையே சில நொடிகள் பார்த்தவன் அவள் வறுமையையும் நல்ல மனதையும் பார்த்து இவள்தான் நான் தேடிக்கொண்டிருந்தவள் என்று நேராக தன் அம்மா செங்கமலத்திடம், எனக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு, வந்து பொண்ணு கேட்டு எனக்கு கல்யாணம் பண்ணி வை என்று அவளிடம் சொன்னதும் அவளும் வேகமாக அந்த பூ விற்பவரின் பெண்ணை பார்க்கச் சென்றாள். பெண்ணின் வீட்டை பார்த்ததும் இந்த ஓலக்குடிசையில என்ன இருக்க போகுது என்று முணங்கியதும் அவள் மகன் கோபமடைந்து, உன்னைய பத்தி தெரிஞ்சவங்க யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, இந்த பொண்ணையாவது நல்லபடியா பேசி கல்யாணம் பண்ணி வை, இல்ல கடைசி காலத்துல நீ மட்டும்தான் அனாதையா வீட்டில் இருப்ப, பாத்துக்க என்று சொன்னதும் அவள் அமைதியாக அந்த பெண்ணின் அப்பாவிடம், உங்க பொண்ணை என் மகனுக்கு பிடிச்சிருக்கான், கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான், நீங்க என்ன சொல்றீங்க என்று அவரிடம் கேட்டதும், தம்பியோட நல்ல மனசுக்கு பொண்ணு தர்றதுக்கு எனக்கு சம்மதம் தாமா, ஆனா என் பொண்ணுக்கு வரதட்சணையா எதுவும் செய்ய முடியாத நிலைமையில இருக்கேன் என்று அவர் சொன்னதும், இதற்கு மேல் தன்னுடைய அம்மாவை பேசவிட்டால் காரியத்தையே கெடுத்து விடுவாள் என நினைத்து, அதெல்லாம் நான் எதிர்பார்க்கலங்க, நீங்க உங்க பொண்ணை மட்டும் கொடுங்க என்று அவன் பேசி முடித்தான். பெண்ணின் வீட்டிலிருந்து நேராக வீட்டிற்கு வந்த செங்கமலம், ஒண்ணுமில்லாதவளை போய் கட்டிக்க போறானா என்று முணங்க அதை காதில் கேட்டவன், இப்ப நீ சும்மா இருக்கியா என்ன என்றதும் வாயை மூடிவிட்டாள். இருவருக்கும் திருமணம் முடிந்த பிறகு தன் மகன் இல்லாத நேரம் மருமகளை திட்டிக் கொண்டே இருப்பாள். தன் மகன் வந்ததும் அமைதியாக இருப்பது போல் நடிப்பாள். தன் அத்தை திட்டுவதை அவள் கணவனிடம் எதுவும் சொல்ல மாட்டாள். அவன் தன் மனைவியின் முகம் பார்த்து, அம்மா ஏதாவது திட்டுச்சா என்று கேட்பான். அதற்கு அவள், அதெல்லாம் ஒண்ணுமில்ல, தலைவலிக்குது என்று சமாளிப்பாள். ஒரு நாள் அவள் தன் கணவனிடம் கர்ப்பமாக இருப்பதாக சொன்னாள். அவன் அதை கேட்ட சந்தோஷத்தில் தன் மனைவியை தூக்கி சுத்தி சந்தோஷப்பட்டான். அது செங்கமலத்திற்கு பிடிக்கவில்லை. அந்த கருவை எப்படியாவது கலைத்துவிட வேண்டுமென மாம்பழத்தை தோல் சீவி அதற்கு நடுவில் பப்பாளி பழத்தையும் தோல் சீவி இரண்டையும் கலந்து தன் மருமகளிடம் கொண்டு வந்து கொடுத்தாள். சண்டை போட்ட தன் அத்தை பாசமாக மாம்பழம் தருகிறாளே என்று ஆசையாக வாங்கி சாப்பிட ஆரம்பித்தாள். அவள் முதலில் மாம்பழ துண்டை எடுத்து சாப்பிடும்போதே அவளுடைய புருஷன் வந்து, என்ன சாப்பிட்ற என்று கேட்டான். அதற்கு அவள், அத்தை மாம்பழம் நறுக்கி கொடுத்தாங்க என்று அவள் சொன்னதும் அவன் ஆச்சரியப்பட்டு, எனக்கு ஒன்று கொடு என்று ஒரு துண்டை எடுத்து சாப்பிட்டான். அது பப்பாளி பழமாக இருந்தது. உடனே தன் மனைவி சாப்பிட்டு கொண்டிருந்த பழத்துண்டை வாங்கி சாப்பிட்டு பார்த்தான். அது மாம்பழமாக இருந்ததால் நிம்மதியடைந்தான். உடனே கோபமடைந்து தன் அம்மாவை தேடினான். அவள் தன் மகனுக்கு பயந்து கொண்டு சமையல் கட்டுக்குள் ஒளிந்து கொண்டிருந்தாள். அதை பார்த்தவன் அவளிடம் சென்று, ஏமா இதுல மாம்பழம் மட்டும்தான் இருக்கா என்று கேட்டதும், நான் சாப்பிட்றதுக்காகத்தான் பப்பாளியை வெட்டினேன், அதை மறந்து போய் ரெண்டு பழத்தையும் ஒன்றா அவள்கிட்ட கொடுத்துட்டேன் என சொன்னதும், பொய் சொல்லாத, நீ கோவக்காரின்னு தான் நினைச்சேன், ஆனா இப்படி பெத்த மகன் பிள்ளையவே கலைக்கிற அளவுக்கு கொலகாரியா இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இன்னையிலிருந்து நான் உனக்கு மகனே கிடையாது. என்கிட்டையும் என் பொண்டாட்டிக்கிட்டையும் நீ பேசவே கூடாது. எனக்கு பிறக்க போற குழந்தையும் நீ தூக்கக்கூடாது. நீ தனியா கிடந்து செத்தாதான் உனக்கு புத்தி வரும் என்று சொல்லி தன் மனைவி கையில் இருந்த பழத்தட்டை அங்கேயே போட்டுவிட்டு அவன் ரூமுக்கு அழைத்துச் சென்றான். 10 மாதம் கழித்து அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அவனும் அவன் மனைவியும் சந்தோஷமாக தங்கள் குழந்தையை வளர்த்தனர். செங்கமலம் தன் பேரனை ஓரக்கண்ணால் அவ்வப்போது பார்ப்பாள். தன் பேரனை தூக்க முடியவில்லை என தான் செய்த தவறை நினைத்து வருத்தப்படுவாள். அவளுடைய பேரனுக்கு 5 வயது இருக்கும்போது செங்கமலம் ஒரு நாள் சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள். வேகமாக அள்ளி அள்ளி சாப்பிடும்போது அடைத்து கொண்டது. தொண்டையில் சோறு அடைத்து கொண்டதால் பேசவும் முடியாமல் நகலவும் முடியாமல் தவித்தாள். அதை பார்த்த அவளுடைய 5 வயது பேரன் வேகமாக தண்ணி கொண்டு வர சமையலறைக்கு ஓடினான். தன் மகன் தண்ணி மோப்பதை பார்த்தவள், டேய் யாருக்குடா தண்ணி என்று கேட்டாள். அவன் பதில் ஏதும் சொல்லாமல் தண்ணியை மோந்து சிந்திக்கொண்டே தன் அப்பத்தாவிடம் கொடுத்தான். அதை வாங்கி குடித்த பின்புதான் மூச்சு விட முடிந்தது. அதை பார்த்த அவளுடைய மருமகள், நீங்க எந்த பிள்ளைய கொல்லணும்னு நினைச்சீங்களோ அந்த புள்ளதான் இன்னைக்கு உங்க உசிரையே காப்பாத்திருக்கு என்று தன் மாமியாரிடம் சொன்னதும் அதை அவள் நினைத்து பார்த்து சாப்பிட மனமில்லாமல் அப்படியே உட்கார்ந்திருந்தாள். உறவுகளின் மீது கோபம் இருக்கலாம், ஆனால் கொலைவெறி இருக்கக்கூடாது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.